அனைத்து தேவேந்திர குல வேளாளர் உறவுகளுக்கும் வணக்கம். மே இருபது அன்று புத்தக புரட்சியாளர் பசுபதி பாண்டியர் வழியில் பயணித்த சமூக நீதி போராளி தீபக் பாண்டியர் அவரின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் பல ஊர்களில் அனுசரிக்கப்பட்டது. காவல்துறை தீபக் பாண்டியர் பிறந்த ஊரான வாகைக்குளம் செல்வதற்கு அனுமதி மறுத்த போதும் வாகைக்குளம் அருகே உள்ள ஊர்களிலிருந்து கூட யாரும் வாகைக்குளம் செல்லக்கூடாது என்று தடை போட்டது காவல்துறை. தமிழ்நாட்டிலிருந்து தீபக் பாண்டியர் நினைவு நாள் அன்று அவருக்கு மரியாதை செலுத்த வாகைக்குளத்துக்கு வாகனங்கள் செல்லக்கூடாதுன்னு காவல்துறை தடை போட்டது. நூறு வாகனங்களில் தீபக் பாண்டியருக்கு மரியாதை செலுத்த செல்ல தயாராக இருந்த பண்பாட்டுக் கழகத்தின் தலைவர் பரம்பை பாலா அவர்களை பண்பாட்டுக் கழகத்தில் காவல்துறை சிறைபிடித்து வைத்திருந்தது. அதைவிடவும் கொடுமையான செயலாக கிராமங்களில் கூட தீபக் பாண்டியர் புகைப்படத்தை வைத்து மரியாதை செலுத்தக்கூடாதுன்னு காவல்துறை பல ஊர்களில் அனுமதி தர மறுத்தது. இவ்வளவு அடக்குமுறை தமிழ்நாடு அரசு இந்த மக்கள் மீது திட்டமிட்டு நடத்தியது. இது தீபக் பாண்டியாருக்கு மட்டும் கிடையாது. இதற்கு முன்பாக சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலாடியார் நினைவு நாள் அன்றும் வெண்ணி காலாடிக்கு மரியாதை செலுத்தக்கூட யாருக்கும் அனுமதி தரவில்லை. அவர் சிலை இருக்கக்கூடிய பச்சேரி கிராமத்துக்குள்ளே கூட யாரையும் அனுமதிக்கவில்லை. இப்படி தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களை இந்த அரசாங்கம் அடக்குமுறைகளை நிகழ்த்தி கொண்டேதான் இருக்கிறது. இந்த மக்கள் தங்களுக்கான ஒற்றுமை அடைந்துவிடக்கூடாது என்பதில் தமிழ்நாடு அரசு கவனமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சமூக நீதி போராளி தீபக் பாண்டியர் நினைவு நாள் அன்று பல ஊர்களில் தடையை மீறியும் தங்களால் முடிந்த பல நல்ல செயல்களை செய்தார்கள். குறிப்பாக அன்னதானம் வழங்குதல், இரத்த தானம் மற்றும் படிக்கும் இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் புத்தகங்களும் உதவிகளும் செய்தல் மற்றும் மரக்கன்றுகள் நட்டியும் புத்தக புரட்சியாளரின் நினைவு நாளை ஒரு கல்வி நாளாக நம் சமுதாய இளைஞர்கள் பல ஊர்களில் செய்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் இறந்த பிறகு புத்தகத்தை வைத்து புதைத்தது கிடையாது. முதன் முதலாக புத்தகத்தின் காதலன் தீபக் பாண்டியருக்கு மட்டும்தான் அவர் கூடவே அவருடைய புத்தகங்களை வைத்து அடக்கம் செய்தார்கள். அதிலிருந்தே தெரிகிறது தீபக் பாண்டியர் புத்தகத்தின் மீது எவ்வளவு மரியாதை வைத்திருந்தார் என்று. அவரின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தில் அவர் மீது புத்தகங்களை வைத்து வழிபாடு செய்தனர். அது மட்டும் இல்லாம சமுதாய இளைஞர்களும் புத்தக புரட்சியாளரின் நினைவு தினம் அன்று அவர் திருவுருவப் படத்தின் அருகில் புத்தகங்களை வைத்திருப்பதை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்கள் எதை இங்கே நடக்க வேண்டும் என்று விரும்பினாரோ அது இங்கே நடப்பது என்பதை பார்க்கும் பொழுது உண்மையில் மகிழ்ச்சியாக உள்ளது. அதை பார்க்க அவர் இல்லை என்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது. தீபக் பாண்டியர் நினைவிடத்தில் அவருடைய குடும்பத்தினர் மற்றும் ஊர் மக்கள் மரியாதை செலுத்தினார்கள். அவர்கள் கண்ணீர் விட்டு அழுகும்போது மனம் வலிக்கிறது. தீபக் பாண்டியர் தீபக் பாண்டியர் இந்த பாதையை அவரை தான் தேர்ந்தெடுத்தார். இந்த பாதையில் மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் என்று தெரிந்தும் இந்த மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த போராளிதான் தீபக் பாண்டியர்.
அதேபோல மதிப்புக்குரிய சமூக நீதி போராளி கண்ணபிரான் பாண்டியர் அவர்களுடன் தான் தீபக் பாண்டியர் பயணித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறையில் இருக்கும் கண்ணபிரான் பாண்டியர் மற்றும் நம் உறவுகள் அனைவரும் போராளி தீபக் பாண்டியர் அவர் நினைவு நாள் அன்று விரதம் இருந்தார்கள். உணவு உண்ணாமல் ஒரு நாள் விரதம் இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய போராளி சமூக நீதி காவலர் மாவீரர் பசுபதி பாண்டியர் நினைவு நாள் அன்று சிறையில் இருக்கும் நம் உறவுகள் அனைவரும் அன்று விரதம் இருப்பார்கள் என்று நாம் தொடர்ந்து கேள்விப்பட்டு கொண்டே இருப்போம். அதேபோல பசுபதி பாண்டியர் வழியில் பயணித்த போராளி புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டியாரின் நினைவு நாள் அன்று நம்முடைய உறவுகள் விரதம் இருந்தார்கள். தலைவன் எவ்வழியோ மக்களும் அவ்வழியே என்பார்கள். அதே போலத்தான் தமிழ் தேசிய போராளி பசுபதி பாண்டியர் எதை விதைத்து சென்றாரோ அதேதான் தொடர்ந்து பசுபதி பாண்டியரின் வழியில் பயணிக்கும் அனைத்து போராளிகளும் விதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். தீபக் பாண்டியர் ஒரு இடத்தில் கூறியிருப்பார், மது போதைகளுக்கு ஆளாகாதீர்கள் என்றும் நன்கு படி நீங்கள் என்றும் கூறுவர்.
அதனால தயவு செஞ்சு எல்லாரும் நல்லா படிங்க. மறுபடியும் என்ன சொல்ல, யாரும் மது போதைக்கு அடிமையாகாதீங்க. அது ஒண்ணுதான் எப்பவுமே கடைசி வரைக்கும்.
அதை கேட்கும்போது மாவீரர் பசுபதி பாண்டியர் இதே கருத்தை முன்னெடுத்து கூறுவார். அதுதான் நமக்கு ஞாபகம் வரும்.
நம்ம சமுதாயத்துக்கு சொந்தக்கார மத்தியில தான் அதிகமா குடி இருக்கும். குடி பழக்கம் குடியை கெடுக்குன்னு சொன்னா அறுவை பெரியவர் உட்கார்ந்துகிட்டு குடி குடிச்சு போதையில சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுதான் இளைஞர்கள் மத்தியில இருக்கு. அது வேற வேதனைப்படும் விஷயம். ஒழுக்கம் கிடையாது, அதனால உயர முடியல. நீ போதைக்கு அடிமையாகி கோர்ட்டிலே படிக்கிறாய், அதனால் நீ கீழ்ஜாதி ஆகுனா தாய் தந்தை மதிக்க மாட்டாங்க, தான் கட்டிய மனைவி மதிக்க மாட்டாள், தான் பெற்ற குழந்தைகள் உனக்கு மரியாதை கொடுக்காது. அதையெல்லாம் மாற்ற வேண்டும்.
அதே போல கண்ணபிரான் பாண்டியர்கள் இருந்து தீபக் பாண்டியர் வரையிலும் அனைத்து போராளிகளும் கூறுவது நாங்கள் சமூக விடுதலை போராளிகள் என்று சொல்லுவாங்க.
பாதுகாப்பா இருக்கணும்னு தான் நாங்க உங்களை உங்களை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்க சிறைக்கு செல்றோம். ஆ? எதுக்காண்டி நாங்க போராடுறோம்னு கூட இன்னும் தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. நாங்க ரவுடி கிடையாது, கட்ட பஞ்சாயத்து கிடையாது, சமூகத்தின் விடுதலைக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம். தனி நபரை கொல்லணும்னு எங்களோட இலக்கே கிடையாது. எங்க மக்கள் எங்கெல்லாம் அடிபட்டுறாங்களோ அங்கெல்லாம் எங்களோட கால்கள் பயணிக்கும். பசுபதி பாண்டியரோட கொள்கைகள், தியாகி முத்துமனாவோட பாதையில நாங்க பயணிப்போம்.
இந்த வார்த்தை கேட்கும்போது மாவீரர் பசுபதி பாண்டியர் கூறியதுதான் ஞாபகத்துக்கு வரும்.
சமூக விடுதலை போராட்டம், நாங்க ரவுடி கிடையாது, நாங்க சமுதாயத்தின் போராளிகள், சமூக விடுதலைக்கான போராட்டம்.
நாங்கள் ரவுடிகள் அல்ல, நாங்கள் சமூக விடுதலைக்கான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று மாவீரர் கூறுவார். மாவீரர் கூறிய அனைத்து கருத்துக்களையும் உள்வாங்கி இந்த மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த போராளி தீபக் பாண்டியரின் இழப்பு என்பது மிகவும் பேரழிப்பாக உள்ளது.
விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்பதைப் போல ஒரு பசுபதி பாண்டியரை அழித்துவிட்டால் ஒட்டுமொத்த சமுதாயமும் அழிந்துவிடும் என்று கனவு கண்ட சாதி வெறி பிடித்த கூட்டங்களுக்கு எதிராக இன்னைக்கு ஒரு லட்சம் பசுபதி பாண்டியர்கள் உருவாகியுள்ளார்கள். அதே போலத்தான் தீபக் பாண்டியர் என ஒருவரை அழித்து விட்டால் எல்லாம் முடிந்து விட்டது என்றால் இல்லை. இது போராளிகள் பிறந்த சமுதாயம். போராளிகள் உருவாகி கொண்டே இருப்பார்கள். அவர்கள் ஆரம்பமும் இல்லை, அவர்கள் முடிவும் இல்லை. தீபக் பாண்டியர் இல்லாவிட்டாலும் அவர் விதைத்து சென்ற கருத்துக்கள் இந்த மண்ணில் நிலைத்து கொண்டே இருக்கும். இந்த சமூகத்தை உண்மையாக நேசிக்க இளைஞர்கள் தீபக் பாண்டியாரின் கனவை நினைவாக்க ஏதோ ஒரு இடத்துல அதற்கான முன்னெடுப்பை நடத்தி கொண்டே இருப்பார்கள். தீபக் பாண்டியர் கூறியது போல கல்வியில் முன்னேறுவோம், நமக்கான அதிகாரத்தை பெறுவோம். அதில் மட்டும்தான் நம்முடைய கவனங்களை செலுத்த வேண்டும். அதை தவிர்த்துவிட்டு தேவையில்லாத வேலைகளை செய்வதை இளைஞர்கள் கைவிட வேண்டும். இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் தீபக் பாண்டியர் படத்தை வைத்துக்கொண்டு வெட்டுவேன் குத்துவேன் என்றெல்லாம் பதிவு போடுவது, சில களவாணி கூலிப்படையை சேர்ந்த நபர்களுடன் இதில் யாரை பிடிக்கும் என்று கேள்வி கேட்பது, இது போன்ற தேவையில்லாத செயல்களில் ஈடுபட வேண்டாம். நீங்கள் செய்யும் செயல்கள்னால உங்களைத்தான் பாதிப்படையும். காவல்துறை உங்கள் மீது வழக்கு தொடரலாம். அதனால் கவனமாக இருங்கள். பிற சமுதாய மக்களை பற்றியோ அல்லது பிற சமுதாய தலைவர்கள் பற்றி தவறாக கருத்துக்களை போட வேண்டாம். அதே நேரத்தில் தம் சமுதாய தலைவர்களை ரவுடியாக சித்தரிப்பதை தவிருங்கள். சமூக வலைத்தளங்களில் நாகரீகத்தை கடைபிடியுங்கள். இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு பல இளைஞர்கள் மீது வழக்குகள் போடப்பட்டுள்ளன. அவர்கள் வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாறியுள்ளது. தீபக் பாண்டியர் கூறிய கருத்துக்களை உள்வாங்கி நன்கு படியுங்கள். உங்களால் முடிந்த உதவியை படிக்கும் குழந்தைகளுக்கு அல்லது இளைஞர்களுக்கோ உதவி செய்யுங்கள். அதுதான் அவருக்கு பெருமை சேர்க்கும். புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டியாரின நினைவு நாள் அன்று எளிய ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்த அனைத்து நம் சமுதாய உறவுகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம் சமுதாயத்தில் சமுதாய களப்போராளிகள் சிறையில் பலர் உள்ளனர்கள். அந்த உறவுகளிடம் கேட்டால் தெரியும் அவர்கள் படும் வேதனைகளும் கஷ்டங்களும் என்னவென்று. அதனால் தயவு செய்து சிறைவாசம் வேண்டாம். நன்கு படித்து முன்னேறுங்கள். மாவீரர் பசுபதி பாண்டியர் முதல் இன்று வரையிலும் எண்ணற்ற போராளிகள் உயிரை விட்டதற்கு காரணம் இந்த மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே. அவர்கள் ஆயுதம் எடுத்ததற்கு காரணம் நாம் யாரும் ஆயுதம் எடுக்கக்கூடாது என்பதற்காக. இன்றும் எண்ணற்ற போராளிகள் நமக்காக சிறையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் செய்த அந்த தியாகத்தை மதிக்கும் வகையில் இளைஞர்கள் நாகரிகமான முறையில் நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு நீங்கள் மரியாதை செலுத்த வேண்டும் என்று நினைத்தால் இந்த சமுதாயம் பொருளாதாரத்தின் முன்னேற வேண்டும். அதற்கான முயற்சியை எடுங்கள். மது பழக்கங்களை கைவிடுங்கள். பொருளாதார முன்னேற்றமே நம் சமுதாயத்தின் முன்னேற்றமாக இருக்கும். தொடர்ந்து நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் படித்து நன்கு வேலைக்கு செல்ல வேண்டும். சமுதாய ஒற்றுமையை காக்க வேண்டும். புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டியர் கனவை நிறைவேற்றுவோம். பட்டியல் வெளியேற்றம் நம் இனத்தின் விடுதலை.
நீங்க எல்லாம் நிம்மதியா இருக்கணும். நாலு பேர் தியாகம் பண்ணாதான் நாலாயிரம் பேர் இங்க ஊர்ல நிம்மதியா வாழ வைக்கிறதுனாலதான் நாங்க இன்னும் சுத்திக்கிட்டு இருக்கோம்.
நான் மீண்டும் மறுபடியும் அந்த கோரிக்கை தான் நான் வைப்பேன் இளைஞர்கள் கிட்ட. ஒழுக்கம், கட்டமைப்பு அது இருந்தா மட்டும்தான் சமூகம் முன்னேறும். எதை நோக்கி பயணிக்குங்கிறத நீங்க முடிவெடுங்க. இந்த படிப்பு விளையாட்டுல உள்ள ஆர்வம் உள்ளவங்களை நாங்க வழி நடத்த எல்லாருமே தயாரா இருக்கோம். தலைவர் பசுபதி பாண்டியன் தியாகி முத்துப்படாவோட பாதையில நாங்க எப்பவுமே பயணிப்போம். எப்பவுமே உங்களுக்கு உறுதுணையா உறுதுணையா இருப்போம்.
இந்த சமுதாய விடுதலைக்காக நம்முடைய பங்களிப்பை கொடுக்க வேண்டும் என்று கட்டுப்பாடு வைக்க வேண்டும். நான் முடிக்க மாட்டேன். தன்னால் முடிந்த உதவியை செய்ய தயார் என்று சொல்லி நீங்கள் ஆணித்தரமான முடிவெடுக்க வேண்டும், சபதம் ஏற்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய சமுதாயத்துடைய விடுதலையை வென்றெடுக்க முடியும்.